தியானங்கள். அந்த இரவு மீண்டும் பனிப்பொழிவு. கணவாய்க்குச் செல்லும் பாதை ஆபத்தானது என்பதால் நாங்கள் பள்ளத்தாக்கிலேயே தங்கி பனி உருகும் வரை காத்திருந்தோம். காற்றும் சூரியனும் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்தன. இன்னும் ஓரிரு நாட்களில் நாங்கள் பயணத்தை தொடரலாம் என்று தோன்றியது. ஆனால் எதுவும் உறுதியாகவில்லை. காத்திருந்தோம். திடீரென்று பார்த்தால் அங்கே எதுவும் நடக்கவில்லை. இந்த உணர்வு மிகவும் சோர்வாக இருந்தது. அமைதியின்மை அதிகரித்தது. மனம் எப்போதும் கடந்த கால நிகழ்வுகளின் நிழல்களை பற்றியபடியே அவற்றை பின்தொடர்ந்தது. எதுவும் நடக்கவில்லை என்பதை மனம் ஏற்றுக்கொள்ள மறுத்தது. அதனால் சலிப்பை ஒரு பிரச்சனையாக மாற்றி ஏதோ ஒரு நிகழ்வுக்கான காத்திருப்பின் வலியுடன் இணைத்து கொண்டது. இவற்றால் மனம் தன்னைத்தானே ஆக்கிரமித்துக் கொண்டது. மனதிற்கு கேளிக்கை தேவை. கேளிக்கை எதுவும் கிடைக்காத போது அதற்கான ஏக்கத்தில் மிகவும் அவசியமான ஒன்று இல்லையே என்ற கிளர்ச்சியில் அது சுகம் காண்கிறது. தன்னை கடந்து செல்லும் எல்லா மடமையையும் மனம் பற்றி கொள்கிறது. பற்றி கொள்ள எதுவும் இல்லாத போது விரைந்து விரைந்து தானே ஒன்றை உருவாக்கிக் கொள்கிறது. எவ்வளவு சலிப்பூட்டும் விஷயமாக இருந்தாலும் சரி, அதை அனுசரித்து போக முடிந்தவரை மனம் தன்னை வெறுமையாக்கிக் கொள்ள தேவையில்லை. ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கையின் கடைசி மூச்சும் மறைந்துவிடும் போது, நிகழுமோ நிகழாதோ என்பது பற்றிய கவலை இல்லாமல் போகும்போது, அதை தவிர வேறு எதுவும் அங்கே இல்லாமல் காலம் மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கும் போது, பொறுமை இழக்காமல் கோபப்படாமல், இந்தியர்கள் ரயில் வருவதற்கு மணிக்கணக்கில் கால அட்டவணையை பார்க்காமல் காத்திருப்பது போல ஏதோ ஒன்று நடக்கிறது. நான் வெறுமனே அமர்ந்திருக்கிறேன், உற்று கவனிக்கிறேன், காலத்தை வீணடிக்கிறேன். இப்போதும் மனம் அமைதியற்றே இருக்கிறது. சலிப்பு என் கவனத்தை குலைக்கிறது. சிறு எதிர்ப்பையும் காட்டாமல் அதனிடம் நான் சரணடையப் போவதில்லை. சலிப்பு என் கவனத்தை குலைக்கிறது என்ற உண்மை இனியும் என்னை தொந்தரவு செய்வதில்லை. அது இயல்பாக நடக்கும் ஒன்று என்பதை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். சலிப்பு அவ்வளவு உவப்பானது அல்ல. மனம் அமைதி இழக்கிறது, ஆனால் அதை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். மனம் அமைதியின்றி இருக்கிறது, ஆனால் அது ஓய்வை தேடிச் செல்லவில்லை.
நான் வெறுமனே அமர்ந்திருக்கிறேன், உற்று கவனிக்கிறேன், காலத்தை வீணடிக்கிறேன். இதுவே இயற்கையான விழிப்பு நிலை. நான் முயற்சி செய்யாமலேயே அதற்குள் நழுவுகிறேன். ரோசினாந்தே என்ற குதிரை ஆற்றங்கரையின் செழிப்பான புல்வெளிக்கு ஓடிப்போவதை பார்க்கிறேன். இவ்வளவு உணவை பார்த்ததும் அது திகைத்துப் போகிறது. தன் பசி தீரும் முன் அது மறைந்து மாயமாகிவிடும் என்பது போல அவசரம் அவசரமாக சத்தம் போட்டபடி புல்லை மேய்கிறது. இந்த பக்கத்திலிருந்து அந்த பக்கத்துக்கு ஓடுகிறது. மீண்டும் நடுவில் வந்து மேய்கிறது. அது பசி அல்ல, அகோர பசி. இருந்தும் அந்த பசி நீண்ட நேரம் இருப்பதில்லை. அங்கே ஏராளமான புற்கள் இருக்கின்றன. எப்போதும் அவை அங்கேதான் இருக்கும் என்பதை உணர்ந்த பின் அது சாந்தமடைகிறது. பிறகு அது தரையில் சாய்ந்து நன்றாக உறங்குகிறது. ஆகவே நானும் கூட அமைதியை தேடுவதை நிறுத்துகிறேன். அமைதியற்றிருப்பதும் சலிப்புற்றிருப்பதும் எனக்கு ஒன்றுதான். அமைதியின்மையை ஏற்படுத்தும் சக்திக்கு போதுமான இடம் இருக்கிறது. விரும்பிய அளவுக்கு அது தன்னை விரித்து கொள்ளும். புல்வெளி எல்லையற்று விரிந்திருக்கிறது. நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கான உணவு அங்கே இருக்கிறது. மீண்டும் மீண்டும் புல் வளர்ந்து விடுகிறது. எனது அமைதியின்மை போதுமான இடத்தை கொண்டிருப்பதை உணரும்போது அது குறித்து நான் பயப்படுவதில்லை. அந்த இடம் எவ்வளவு பெரியது என்றால் இந்த அமைதியின்மை அதில் மறைந்து போகிறது. இனிமேல் மனதை கயிற்றால் பிணைத்து வைக்க தேவையில்லை எனும்போது அது தன்னையே மறந்து விடுகிறது. அது ஓய்வெடுக்கிறது. காற்று இளம் தென்றலாக வீச மேகங்கள் இல்லாத நிலவொளி பள்ளத்தாக்கின் மீது பரவுகிறது. இறுக்கமான அந்த அமைதி இனியும் பனி பெய்யாது என்ற நம்பிக்கையை என்னுள் நிறைக்கிறது. காலையில் கணவாய் மீண்டும் திறந்துவிடும். அதில் நடந்து ஏறி தொலைவில் இருக்கும் பள்ளத்தாக்கை அடையலாம். பிறகு அந்த ரகசிய தாந்திரீக லாமா மடாலயத்தை நாங்கள் சென்றடையக்கூடும். திடீரென்று இவையெல்லாம் முடிந்துவிடும் என்ற உண்மை என்னை உருக்குலைக்கிறது. என் மரணத்தை தவிர்த்து என்ன நடந்தாலும் இவையெல்லாம் முடிந்து வீடு என்று அழைக்கும் ஒன்றுக்கு நான் திரும்பி விடுவேன். மீண்டும் ஐரோப்பாவிற்கு டிவி, தொழில்நுட்பம், பொருளாதாரம், வேலை தேடுதல், நிச்சயமற்ற நிலை, போர்கள் இவற்றுக்கு திரும்புவேன். தனிமையின் ஆழத்திலிருந்து சமூகத்தின் ஆழத்திற்கு திரும்புவேன். ஏராளமான பலதரப்பட்ட கவலைகளுக்கிடையே எனது அனுபவங்களுக்கான அர்த்தம் என்னவாக இருக்கும்?
அவை சீக்கிரமே, மிகவும் சீக்கிரமே ஒரு பயணக் கதையாக மங்கி போகாதா? பெரும் சுவாரஸ்யம் கொண்ட கதையாக இருக்கும். அதே நேரம் அது எனக்கோ அல்லது நான் சார்ந்த உலகத்திற்கோ எந்த செய்தியையும் தராது போய்விடும். போர்வைக்குள் தன்னை போர்த்தி கொண்ட யோகானந்தர் எழுந்து எனக்கு பக்கத்தில் அமர்கிறார். ஏதோ உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது. ஆமாம் என்று நான் தலையசைக்கிறேன். சீக்கிரமாகவோ சிறிது காலம் கழித்தோ இந்த மலைகளை நான் விட்டுச் செல்ல வேண்டும் என்ற உண்மை நான் இப்போது செய்து கொண்டிருப்பதை மதிப்பிட வலியுறுத்துகிறது. நான் வாழும் உலகம் நான் கொண்டு செல்லவிருக்கும் அறிவு சேகரிப்பை பத்திரப்படுத்தி வைக்க நல்ல மேசை இழுப்பறைகளை செய்யச் சொல்லியிருக்கிறது. எனது விமான களைப்பு நீங்கும் முன்பே எல்லாம் வகைப்படுத்தப்பட்டு அவற்றில் வைத்து பூட்டப்படும். அதற்கான செயல்முறை வீடு திரும்பும் எனது விமான பயணத்தின் போதே தொடங்கிவிடும். இப்போது எனக்கு நடக்கும் யாவும் என் நினைவின் அருங்காட்சியகத்தின் சுவரொன்றில் தொங்கும் மங்கிய ஓவியங்களாகிவிடும் என்று அஞ்சுகிறேன். இவை உங்களது தன்முனைப்பின் அச்சங்கள் என்கிறார் அவர். தன்முனைப்பை பொறுத்தமட்டில் எல்லாமே பயனுள்ளதாக இருக்க வேண்டும். உண்மை, கடவுள் எல்லாமே. பயன்படாதவற்றை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்று தன்முனைப்புக்கு தெரிய தெரியவில்லை. ஏன் இந்த தியானங்கள்? எதற்கு உறைக்கும் குளிரில் இந்த மலையில் தங்க வேண்டும்? தாந்திரீகம் எதற்கு? எதற்கு இவையெல்லாம்? பதில் மிகவும் எளிமையானது. ஆனால் அதை எதிர்கொள்ள நீங்கள் அஞ்சுகிறீர்கள். இந்த பாதையில் உங்களை செலுத்துவது நிராகரிக்கப்பட்ட உங்களது இயல்பின் பாதியுடன் மீண்டும் நீங்கள் இணைய வேண்டும் என்ற விருப்பம்தான். இதை ஒப்புக்கொள்வதில் உங்களுக்கு கூச்சமில்லை. இது உளவியல் காரணம் போல் தோன்றுகிறது. ஆனால் நீங்கள் ஒப்புக்கொள்ள தயங்குவது கடவுள் மீதான உங்களது விருப்பம் என்ற உண்மைதான். நீங்கள் கடவுளை தேடுகிறீர்கள். இதை ஒப்புக்கொள்ளும் துணிவு வரும்போது உங்களது பாதையில் இருக்கும் பெரிய தடையை நீங்கள் அகற்றுவீர்கள். அது உண்மைதான் என்கிறேன். எனது உலகம் பகுத்தறிவாலானது, பரிணாமத்தின் அடிப்படையில் அமைந்தது, அறிவியல் பூர்வமானது. வெளிப்படையாக அது ஒரு பக்கச் சார்பானது என்ற போதும் இந்த முழுச்சித்திரத்தில் குறைவாக நிற்பது கடவுள்தான் என்பதை ஒப்புக்கொள்ள அஞ்சுகிறேன். ஒருவேளை கடவுளுக்கான ஓர் இடத்தையும் ஒரு பகுத்தறிவு நியாயத்தையும் நான் கண்டுபிடித்தால் இந்த சித்திரத்தில் அவர் விடுபட்டிருக்க மாட்டார். ஒரு தூய பகுத்தறிவு அணுகுதல் மட்டும் இதற்கு போதாது என எனது உள்ளுணர்வு சொல்கிறது. ஆனால் அதே அளவு சக்தி வாய்ந்த உள்ளுணர்வு அறிவியல் அல்லாத ஒரு கருத்தை நான் ஏற்றுக்கொள்வதை தடுக்கிறது.
கடவுள் ஏன் அறிவியல் பூர்வமற்றவராக இருக்க வேண்டும்? அவர் சிரித்தார். பரிணாமக் கொள்கையோடு ஒத்துப்போகாதவரா அவர்? வாழ்வு உயிர் வாழ்வதற்கான போராட்டம் சூழலுடன் மிகவும் வெற்றிகரமாக தகவமைத்துக் கொள்பவர்களுக்கானது. தகவமைத்துக் கொள்வதில் மனிதன் எந்த அளவுக்கு வெற்றி கண்டுள்ளான்? அதிகமில்லை. அறிவின் மீதான அவனது கண்மூடித்தனமான சார்ந்திருத்தல் ஒரே பொத்தானை அழுத்துவதன் மூலம் மனித இனத்தையே பூமியிலிருந்து அழிக்கும் நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. நாம் வரலாற்றின் முடிவை நோக்கிய தொடக்கத்தில் நிற்கிறோம். கடவுளால் மட்டுமே நம்மை காப்பாற்ற முடியும் என இனியும் நம்பாதவர்கள் கடந்த தலைமுறைக்காரர்கள். இதை நான் உணர்கிறேன் என்று நான் பதில் சொல்கிறேன். நான் ஒப்புக்கொள்வது என்னவென்றால், இது போதாது. அவர் என் பேச்சை இடைமறிக்கிறார். நீங்கள் ஒரு அடி எடுத்து வைக்க வேண்டும். எல்லோருமே அடுத்தவர் அதை செய்வார் என காத்திருந்தால் யார்தான் அதை செய்வது? சரியான பாதையில் ஒரு அடி. அது நடைமுறைக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். அது ஒரு செயலாக இருக்க வேண்டும். வார்த்தைகள் தாங்கள் கொண்டிருந்த ஆற்றலை இழந்துவிட்டன. கடவுள் திரும்பி வர வேண்டும். உங்கள் கதவுகளையும் சன்னல்களையும் திறந்து அவரை உள்ளே அமையுங்கள். கடவுள் மட்டுமே உங்களை குணமாக்க முடியும். உங்களை பீடித்திருப்பது சாதாரண நோய் அல்ல. பைத்தியக்காரனுக்கு தான் பைத்தியக்காரன் என்பது தெரியாது. மனச்சிதை உற்ற ஒருவனுக்கு தனது உலகம் தர்க்க பூர்வமானதாகவும் ஒழுங்கானதாகவுமே தெரியும். இதுதான் உலகின் இப்போதைய நிலை. எல்லாமே தர்க்கபூர்வமாகவும் பகுத்தறிவுக்கு ஏற்ற வகையிலும் உள்ளன. ஆனால் இது ஓர் மனப்பிறழ்வு நிலை. மனிதன் தனது இயல்பில் பாதியை ஒடுக்கி வைத்து பைத்தியமாகிவிட்டான். சீரியஸ் நட்சத்திரம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றேன். அது மிகவும் வினோதமானது. இரட்டை நட்சத்திரங்கள் சீரியஸ் ஏ மற்றும் சீரியஸ் பி ஒன்றையொன்று சுற்றி வருபவை. அவற்றின் ஈர்ப்பு மண்டலங்கள் சம வலிமை கொண்டவை. ஒரே அளவு விசையுடன் அவை ஒன்றையொன்று ஈர்க்கவும் விலக்கவும் செய்கின்றன. இதே போன்று உங்களுக்குள்ளும் இருக்கிறது. ஒரு நட்சத்திரம் தன்முனைப்பு, மற்றது ஆன்மா. பொருத்தமான வார்த்தைகள் கிடைக்கும் வரை இப்படியே அழைப்போம். அவற்றின் வலிமை சம அளவாக இருக்கும் வரை அவை ஒன்றையொன்று சுற்றி வருகின்றன. உங்களது மனமும் சமநிலையில் இருக்கிறது. ஆனால் மனிதனிடத்தில் இந்த அமைப்பு இனியும் சரிப்பட்டு வருவதில்லை. தன் முனைப்பு ஊதி பெருக்கப்பட்டு விட்டது, அசாதாரணமாகிவிட்டது. அது ஆன்மாவை தூரத் தள்ளிவிட்டது. தன் முன் அதனை ஒன்றுமில்லாததாக்கிவிட்டது. உங்களிடம் இல்லாதது ஆன்மாதான். தன் முனைப்பும் ஆன்மாவும் சமம் என்று ஆகும்போதுதான், ஒன்றையொன்று சுற்றி வரும்போதுதான் நீங்கள் இயல்பு நிலைக்கு திரும்புவீர்கள். எங்கே உங்களது ஆன்மா? எங்கே என் கடவுள்? நான் கனவுகளின் உலகில் மூழ்க ஆரம்பித்தேன். ஒரு புராணிக உலகை நோக்கி வெறுமனே பறக்க ஆரம்பித்தேன். ஓர் ஆற்றின் கரையில் தரையிறங்கினேன். மூடுபனியில் மறைந்திருந்த மறுகரைக்கு என்னை அழைத்துச் செல்லும்படி ஓர் படகோட்டியிடம் பேசி சம்மதிக்க வைத்தேன். ஆனால் அந்த மூடுபனி மயக்கும் ஓர் ஒளியால் ஊடுருவப்பட்டிருந்தது. அந்த படகோட்டி யோகானந்தர். படகு சிறியதாக இருந்தது. அதில் இருந்த அமரும் பலகை மிகவும் கரடுமுரடாய் இருந்தது. யோகானந்தர் துடுப்பொன்றை தந்தார். நானேதான் துடுப்பு போட வேண்டுமா? ஆமாம், அவர் சிரித்தார். நான் உங்களை திசை பார்த்து காட்டுபவன் மட்டுமே. துடுப்பு போட வேண்டியது நீங்கள்தான். நான் துடுப்பு போடத் தொடங்கினேன். துடுப்பு போட்டேன், துடுப்பு போட்டேன், துடுப்பு போட்டுக்கொண்டே இருந்தேன். எதிர்கரை நெருங்கி வருவது போலிருந்தது. மூடுபனி முன்பு போலவே அடர்ந்து காணப்பட்டது. அதனை ஊடுருவியிருந்த ஒளி முன்பு போலவே வசீகரித்தது. எப்படியெல்லாம் முடியுமோ அப்படியெல்லாம் துடுப்பு போட்டேன். நான் விட்டு விலகிச் செல்ல விரும்பிய கரை அப்படியே என் பின்னால் இருந்தது. ஏதோ என்னை அது பின்தொடர்ந்து வருவது போல. களைப்படைந்தவனாய் துடுப்பை தூர போட்டுவிட்டு படகில் சாய்ந்து படுத்தேன். முன்னேற்றமே இல்லை என்றேன். உறக்கத்தில் விழுந்தபடியே பரவாயில்லை என மனதில் நினைத்து கொண்டேன். போராட அவசியம் ஒன்றுமில்லை.